நல்லா சூப்பராக இருக்கும். லைட் ப்ளூ மாதிரியும் இருக்கும், க்ரீன் மாதிரியும் இருக்கும். உங்களுக்கு பொம்மை வச்ச மாதிரி ஒரு டிசைனு நல்லா இருக்கு பாருங்க. பிளாக் கலர் மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்குது. சைஸ் வந்து எக்ஸல், பியூர் காட்டன் உங்களுக்கு நல்ல உங்களுக்கு லக்ஸரி ப்ரைஸில் லக்ஸரி டிசைன்ஸில் இருக்குது. குவாலிட்டியும் வந்து உங்களுக்கு லக்ஸரியாக இருக்கும், உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஃபுல் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. கலருக்கு தகுந்தாப்புலேயே இருக்கும் உங்களுக்கு. டிசைன்ஸ் நல்லா பக்காவாக இருக்குது. நெக் டிசைனோட ஃபுல் எம்ப்ராய்டிங் ஸ்டோனோட இருக்கும் உங்களுக்கு. Stone model just seventy five rupees, எழுபத்தி அஞ்சு. எல்லாமே நூறுரூவா, நூறுரூவா தான் எல்லாமே நூறுரூவா ப்ரைஸ், ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டு இருப்பாங்க. வணக்கம். நம்ம கடை பேர் வந்து J.R TEX. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நவபத்கான தெருவில் இருக்குது. நவபத்கான தெரு எப்படி வரணும் பார்த்தீங்கன்னா விளக்கு தூண் வந்துடணும். விளக்கு தூண்ல இருந்து ஏகேஎம் கடை இருக்குது. ஏகேஎம் இருந்து ஒரு பத்து கடை தள்ளி தான் நம்ம கடை இருக்குது. லெஃப்ட் சைடு அமைஞ்சிருக்கு நவபத்கான தெருவில். நம்ம கடையில் என்னென்ன சேல்ஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா nighty, T-shirts, track pant, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட்டு, நை நைட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டர்னிட்டி வியரும் இருக்குது நம்மகிட்ட. இதெல்லாம் வந்து நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம கடையில் வந்து ஹோல்சேல் மட்டும் ஹோல்சேலும் இருக்குது. ஜஸ்ட் வந்து ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம் நம்ம கடையில். நம்ம பார்க்குறது வந்து மெட்டர்னிட்டி வியர் பார்க்கலாம். இதில் சைஸ் வந்து S C M L X L double X L அஞ்சு சைஸ் இருக்குது. எஸ்சி எஸ்சி எம் எல் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா வரும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் நானூறுரூவா வரும். மார்க்கெட் ப்ரைஸை விட நம்ம லெஸ் ரேட்டில் தான் கொடுத்துருக்கோம். இப்போ கலர்ஸ் பார்க்கலாம் வாங்க. கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் எல்லாமே கலந்து தான் வரும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பஃப் கையோட வந்துடும். சைஸ் இது வந்து எஸ் சைஸ், சரிங்களா? எஸ் சைஸ் பஃப் கையோட வந்துடும். ஹைட்டு வந்து ஓரளவுக்கு ஃபுல் லென்த் வந்து உங்களுக்கு லென்த் வந்து ஃபுல் லென்த் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் லென்த்னா ரொம்ப உங்களுக்கு மேலே ஏறிடும் உங்களுக்கு யூஸ் பண்ண யூஸ் பண்ண. இது உங்களுக்கு ஃபுல் லென்த்துங்கிறனால கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. முன்னாடி ரோப் வந்துடும் உங்களுக்கு, சரிங்களா? முன்னாடி ரோப் வந்து பஃப் கையோட இருக்கும் உங்களுக்கு. கலர்ஸ் பாருங்க, அடுத்தடுத்து கலர்ஸ் காட்டுறேன் பாருங்க. Full and full banian cloth, full cotton தான் உங்களுக்கு, ஓகேங்களா? கலர்ஸ் பாருங்க, அருமையாக இருக்கு. முன்னாடி ரோப் வந்துருக்கு பாருங்க. டிசைன்ஸ் அவ்வளோ அருமையாக இருக்கும் உங்களுக்கு. கலர்ஸ் பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். சைஸ் இப்போ காட்டுறது ஃபுல்லாகவே எஸ் சைஸ். தேவைப்படுறவங்க நீங்கள் ஆன்லைன் ஆன்லைன் ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம், டேரக்ட் ஸ்டோர்லேயும் வந்து வாங்கிக்கலாம் நீங்கள். கலர்ஸ் பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். இது ஃபுல்லாகவே எஸ் சைஸ் தான். எஸ் சைஸில் உள்ள கலர், ஸ்மால் சைஸ் பாருங்க, அட்டகாசமாக இருக்குது பாருங்க கலர்ஸ். இது இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் ஸ்டார்ட் வந்து பார்த்தீங்கன்னா எம் சைஸு, எம் சைஸ் இதெல்லாம் பாருங்க, எம் சைஸ். இது வந்து முந்நூற்றம்பது ரூபா தான் வரும் உங்களுக்கு. பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. கலர்ஸ் பாருங்க, எல்லா கலர்ஸையும் காட்டுறோன்னா தேவைப்படுறவங்க ஆன்லைன் மூலமாக வாங்கிக்கலாம். பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இல்லை ரோப்போட வந்துடும், பஃப்கே இருக்குது. இந்த டிசைன் இந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ்லையுமே வந்துடும். இந்த கலர்ஸ் எம் சைஸ், இது ஃபுல்லாகவே எம் சைஸ். எம் சைஸில் பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நிறையா வரும். எம் சைஸில் டிசைன்ஸும் நல்லாயிருக்கும் பாருங்கள். கலர்ஸ் அருமையாக இருக்குது. எம் சைஸ் அப்படியே உங்களுக்கு அம்பர்லா வச்ச மாதிரி அவ்வளோ டிசைன்ஸ் அவ்வளோ அருமையாக இருக்குது.
பாருங்க, இது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரூட் ஃப்ரூட் டிசைன் உங்களுக்கு பாருங்க. லைட் கலரில் அவ்வளோ அருமையாக வந்துருக்கு, நல்லா இருக்கு பாருங்க. தேவைப்படுறவங்க ஆன்லைன் நம்பர்ஸ் இருக்குது, கீழே நம்பர் இருக்குது, நம்பர் மூலயமா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்க, இது இப்போ பார்க்குறது வந்து இப்போ ஸ்டார்டிங் சைஸ். இது அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா எல் சைஸ் வரும் உங்களுக்கு. சைஸ் இது எல் சைஸ், இதுவுமே உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்ச் தான் வரும் உங்களுக்கு. பாருங்க, உங்களுக்கு ஒரு ஃப்ளவர்ஸ் வச்ச மாதிரி டிசைன்ஸ் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஆரஞ்சு கலரில் அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. இதுவுமே ஃப்ளவர் டிசைன் தான் பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். நார்மலாக எக்ஸல் சைஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு எல் சைஸ் கரெக்டாக பக்காவாக இருக்கும். நார்மலாக எக்ஸல் சைஸ் nighty யில் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அவங்களுக்கு எல் சைஸ் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸ். எல் சைஸுங்கிறது ரொம்ப சின்னது கிடையாது, எல்லுமே உங்களுக்கு ஃப்ரீ சைஸாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போது தெரியுது பாருங்க, நல்லா ஃப்ரீயாக இருக்கும். எல் எல்லே உங்களுக்கு நல்லா ஃப்ரீ சைஸாக இருக்கும் பாருங்க, நல்லா ஃப்ரீயாக இருக்கும் பாருங்க. இந்த டிசைன் பாருங்க, ஹார்டின் வச்ச மாதிரி ஒரு பிங்க் கலரில் அவ்வளோ அருமையாக இருக்குது டிசைன்ஸ். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி வரும் உங்களுக்கு, த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்சு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்க. க்ரீன் கலர், ஒரு டார்க் க்ரீன் மாதிரி நல்லா நீட்டாக இருக்கும் பாருங்க. வயலட் கலர், இந்த டிசைன்ஸ்லாம் அவ்வளோ அதிகமாக கிடைக்காது. நல்ல புதுமையான டி புதுமையான கலரு, புதுமையான டிசைன் நல்லா இருக்கும் உங்களுக்கு. த்ரீ ஃபிஃப்டி தான் வரும், just three fifty offer rate. Fifty rupees less பண்ணி தான் வரும், ஃபிஃப்டி ருபீஸ் ஆஃபர் ஓகேங்களா, த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். இதோட வந்து பார்த்தீங்கன்னா எல் சைஸ் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம எக்ஸல் சைஸ் பார்க்கலாம். அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர். இந்த இந்த கலர் சொன்ன எல்லா டிசைன் எல்லா சைஸ்லையுமே வந்து வந்துடுது. இது அவ்வளோ அவ்வளோ அருமையாக இருக்குது ஆரஞ்சு கலர். அடுத்த கலர்ஸ் பார்க்கலாம். ஒரு அம்பர்லா டிசைன் எக்ஸல் சைஸ். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நானூறுரூவா வரும். எக்ஸல் டபுள் எக்ஸல் மட்டும் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு. சைஸ் வந்து பிக் சைஸுங்கிறதுனால ரேட் எக்ஸ்ட்ரா தான் வருது பாருங்க. க்ரீன் கலரு நல்லா சூப்பராக இருக்கும். லைட் ப்ளூ மாதிரியும் இருக்கும், க்ரீன் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ரேட் வந்து நானூறுரூவா வரும் உங்களுக்கு. உங்களுக்கு ரோப்போட வந்துடுது உங்களுக்கு. சைஸ் வந்து நீங்கள் பெருசாக இருந்தாலும் நீங்கள் பின்னாடி இழுத்து கட்டிக்கலாம் பாருங்க. ஒரு டார்க் ப்ரௌன் மாதிரி ஒரு கலர் இருக்குது, நல்லாயிருக்கும். அழுக்குப்பட்டாலும் தெரியாது, அருமையான கலர் பாருங்க. ஒரு மிக்கி மவுஸ் மாதிரி ஒரு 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 பொம்மை வச்ச மாதிரி ஒரு டிசைனு நல்லா இருக்கு பாருங்க. பிளாக் கலர் மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்குது. சைஸ் வந்து எக்ஸல். தேவைப்படுறவங்க ஆன்லைன் மூலயமா தாராளமாக வாங்கிக்கலாம், வாட்ஸ்அப் மூலயமா வாங்கிக்கலாம் நீங்கள். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா double X L. Double X L start ஆயிருச்சு. டபுள் எக்ஸல் ரேட்டு உங்களுக்கு நானூறுரூவா வரும். சைஸ் நல்லா ஃப்ரீ சைஸ் வரும் உங்களுக்கு பாருங்க. டிசைன்ஸ் பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. ஒரு லைட் ப்ளூ டபுள் எக்ஸல் சைஸில் இந்த டிசைன் வந்து எல்லா சைஸ்லேயும் வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் பார்த்த டிசைன்ஸ் தான் எல்லாமே. பட் வந்து சைஸு காமிக்கணும் இல்லைங்களா, அதுக்காக தான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. டபுள் எக்ஸல் சைஸ் நல்ல ஃப்ரீ சைஸ் உங்களுக்கு நல்ல ஃப்ரீ சைஸு. உங்களுக்கு இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பிராண்டில் கிடைக்காது. இவ்வளோ பிக் சைஸ் வந்து கிடைக்கவே கிடைக்காது, வாய்ப்பே கிடையாது. எம்எல் சைஸ் தான் வச்சுருப்பாங்க. நம்ம பாருங்கள், பிக் சைஸாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுதான் இதில் உள்ள ப்ளஸ்ஸே உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 நியூவான டிசைன் இதெல்லாம் உங்களுக்கு லைட் ப்ளூ. இது நம்ம பார்த்த டிசைன் தான். டபுள் எக்ஸ்எல் ஆல்ரெடி பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். இது வந்து எல்லா சைஸ்லேயும் வந்துடும் இந்த டிசைனு. அதே மாதிரி இதுவுமே ஒரு ப்ரௌன் கலரு பார்த்த டிசைன் தான். அடுத்து க்ரீன், அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், ஃப்ரீ சைஸ். லாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு pink colour double X L. Nighty வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்து கொடுப்பாங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வரும் ஹோல்சேல் ப்ரைஸு. சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம் நீங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். பியூர் காட்டன் தான், பாலிஸ்டர் மிக்சிங் இல்லாதது. இது எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. கொரியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கேஜிக்கு வந்து ஜஸ்ட் ஃபார்ட்டி ருபீஸ் வரும் உங்களுக்கு. காட்டுறது எல்லாமே எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் நூற்றி ஐம்பது ரூபா வரும். டிசைன்ஸ் நல்லா பக்காவாக இருக்கும். மற்ற கடை வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கடையில் ஹோல்சேல் ரேட்டில் விற்கிறத நம்ம ரீட்டைல் ரேட்டில் கொடுக்கும் நூற்றி ஐம்பது ரூபா. இல்லை ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், ஸ்டிச்சிங் பக்காவாக இருக்கும். ஒரு பீஸ் கூட பண்ணுவோம். நீங்கள் வந்து ஒரு ஒரு பீஸ் பண்ண தேவையில்ல. ஒரு பீஸ் ஒரு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறப்போ ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு மூணு பீஸ் ஆர்டர் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் ஐநூறுரூவா தான் வரும் கொரியர் சார்ஜோட. நானூற்றி தொண்ணூற்றி தொண்ணூறுரூவா உங்களுக்கு. சரிங்களா? நூற்றி ஐம்பது ரூபா ஒரு பீஸ் ஹோல்சேல் ப்ரைஸ் உங்களுக்கு. இது ஹோல் இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ்னால டிசைன்ஸ் கொஞ்சம் லிமிட்டடாக தான் இருக்கும். டிசைன்ஸ்லாம் கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ரேஞ்ச் கூட கூட டிசைன்ஸ் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். பாருங்க, அதில் உள்ள கலர்ஸ்லாம் பாருங்க. ஜிப் மாடலு, டைட்டானிக்கு எல்லாமே இருக்கு. ஜஸ்ட் சாம்பிளுக்காக தான் காட்டுறேன், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி முப்பது ரூபா வரும் உங்களுக்கு. டூ தேர்ட்டி வரும் உங்களுக்கு. Zip nighty X L double X L ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் நல்லா இருக்கும், பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. தலாயபுரம் ஐட்டம், குவாலிட்டி பக்காவாக இருக்கும். ஃபுல் ஓவர்லாக் ஓவர்லாக்கோட வரும். அஜ்வா nighty, பிராண்ட் nighty உங்களுக்கு. உங்களுக்கு கேரண்டியோட தருவோம் நம்ம, ஒன் இயர் கேரண்டியோட தரோம். சரிங்களா? கலர்ஸ் நல்லா பக்காவாக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ் டூ ஃபார்ட்டி, இரநூத்தி நாற்பது ரூபா வரும். காட்டன், பியூர் காட்டன் உங்களுக்கு நல்ல உங்களுக்கு லக்ஸரி ப்ரைஸில் லக்ஸரி டிசைன்ஸில் இருக்குது. குவாலிட்டியும் வந்து உங்களுக்கு லக்ஸரியாக இருக்கும், உங்களுக்கு நல்லாயிருக்கும். இரநூத்தி நாற்பது ரூபா ஒன் இயர் கேரண்டியோட கொடுக்குறோம் நம்ம. பாருங்க, X L double X L two forty தான் உங்களுக்கு. லோக்கல் பிராண்டு கிடையாது இது, அஜ்வா brand, brand items two forty, one year கேரண்டியோட தரோம். பாருங்க, டிசைன்ஸ்லாம் நல்லா நியூ மாடல்ஸ், நல்லா பக்காவாக இருக்குது டிசைன்ஸு. இதெல்லாம் காட்டுறது எல்லாமே சாம்பிள் தான். டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே இருக்குது பாருங்க டிசைன்ஸ். இது ஃபுல்லாகவே nighty தான், இது ஃபுல்லாகவே nighty தான் உங்களுக்கு. nighty nighty ஃபுல்லாகவே nighty தான் வச்சுருக்கோம் மேலே ஃபுல்லாகவே. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா nighty மட்டும் ஆயிரம் பீஸ் வச்சுருக்கோம் நம்ம. தௌசண்ட் பீசஸ் இருக்குது நம்மகிட்ட.
பாருங்க, எல்லாமே ஜிப் nighty தான் உங்களுக்கு. ஜிப்லாம் நல்லா பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. ஜிப்பு பாருங்க, யூஸ் பண்ணுங்க. ஜிப்பு அவ்வளோ சீக்கிரம் போகாது. நல்ல குவாலிட்டியான zip. Ah two forty rupees. Full overlock உங்களுக்கு. ஃபுல்லாகவே ஓவர்லாக் வந்துடும். ஃபுல்லாகவே nighty ஃபுல்லாக ஓவர்லாக். இந்த மாதிரி ஓவர்லாக் வந்துடும் உங்களுக்கு. அவ்வளோ சீக்கிரம் கிளியாது உங்களுக்கு. ஒன் இயர் கேரண்டியோட தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்பு இல்லாத, without zip half and half model உங்களுக்கு. பார்த்தீங்களா, ஹாஃப் அண்ட் ஹாஃப் மாடல். அது வந்து உங்களுக்கு இதில் X L double X L X L double X L இருக்கு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி தான் வரும் உங்களுக்கு. பிராண்ட் nighty உங்களுக்கு. ரீட்டைல் ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் வருது. வெளியிலலாம் three hundred, just two fifty கொடுக்குறோம் உங்களுக்கு. குவாலிட்டி நயம் குவாலிட்டி. ஏன் ரேட்டு என்ன இரநூத்தம்பது ரூபா ரேட் அதிகமாக இருக்கும்னா குவாலிட்டி அதுக்கு தகுந்தாப்புல இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? கையிலலாம் உங்களுக்கு ஸ்டிச்சிங் இருக்கும் கையில். சில இதெல்லாம் ஸ்டிச்சிங் பண்ணாமல் அப்படியே விட்டுருவாங்க. இங்க பாருங்க, ஸ்டிச்சிங்கோட வருது கையில். சரிங்களா? அப்படியே விட்டு ஃபினிஷிங் பண்ணாமே விட்டுருவாங்க கையிலலாம் உங்களுக்கு. இப்போ ஃபினிஷிங்கோட இருக்கும். ஃபுல் ஃபினிஷிங் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஸ்டிச்சிங் தான் மெயினே உங்களுக்கு. நைட்டியை பொறுத்தளவு ஸ்டிச்சிங் தான். துணி கூட செகண்டரி தான். இந்த ஸ்டிச்சிங் நல்லா பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. நல்ல ஃப்ரீ சைஸ் பாருங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ். எக்ஸல் சைஸ் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இதில் டபுள் எக்ஸல் அவைலபிளாக இருக்குது. நல்ல எக்ஸல் சைஸ் ஃப்ரீயாக இருக்கும். டிசைன்ஸ் ஒவ்வொன்றும் பாருங்க, ஒவ்வொரு டிசைன்ஸ் பாருங்க. ஹாஃப் அண்ட் ஹாஃப் மாடல் நல்லா சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three hundred three hundred range. இது சுங்குடி மாடல் உங்களுக்கு. சுங்குடி டைப்பு த்ரீ ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு. இல்லை free size double X L Titanic model நல்லாயிருக்கும். Three hundred. இப்போ இது வந்து பிராண்ட் நைட்டிங்கிறதுனால ரேட்டு கூட, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இல்லை. ப்ரைஸ் பீஸ் நிறையா எடுத்தீங்கன்னா ஒரு டென் ருபீஸ் லெஸ் பண்ணி தரலாம் இந்த மாடல்லாம். பாருங்கள், டிசைன்ஸ் நல்லா பக்காவாக இருக்கும். பாருங்கள், சுங்குடி மாடல் டென் ருபீஸ் லெஸ் பண்ணி தரலாம். பீஸ் கொஞ்சம் நிறையா எடுத்தீங்கன்னா, ரெண்டு மூணு எடுத்தீங்கன்னா டென் ருபீஸ் லெஸ் பண்ணி தரலாம். அடுத்து வந்து த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சு தான் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா full and full full embroidering nighty. மாடல்ஸ்லாம் எங்கேயும் கிடைக்காத மாடல் உங்களுக்கு. ஃபுல் எம்ப்ராய்டிங் பாருங்க, டிசைன்ஸ் நல்லா ஃபுல் ஓவர்லாக்கு ஃபுல் எம்ப்ராய்டிங் வருதுங்களா பாருங்க. ஃபுல் எம்ப்ராய்டிங் பாருங்க, ஃபுல் எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ் நல்லா பக்காவாக இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்குது. காப்பர் காப்பர் மாடல் இது. காப்பர் மாடல் பொதுவாக சேலையில தான், சாரியில தான் இந்த காப்பர் மாடல் சொல்லுவாங்க. நம்ம வந்து பாருங்க, நைட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் மாடல் செல் பண்ணிட்டு இருக்கோம். ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் உங்களுக்கு. காட்டன், பியூர் காட்டன் உங்களுக்கு. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டனு, மிக்சிங் இல்லாத nighty உங்களுக்கு. பாருங்க, டிசைன்ஸ் நல்லா சாரி மாதிரி, சில்க் சாரி மாதிரி நல்லா பக்காவாக இருக்கும். சூப்பராக இருக்கும்.
பாருங்க, அரக்கு கலரில் அவ்வளோ அருமையாக வந்துருக்கு பாருங்க. சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல், நல்ல ஃப்ரீ சைஸ் உங்களுக்கு. இதில் எக்ஸ்எல்லும் அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்எல் சைஸுமே இருக்குது உங்களுக்கு. எல்லாமே வீடியோவில் காட்ட முடியாது, ஓகேங்களா? கலர்ஸ் இப்போ காட்டுறது எல்லாமே வந்து சாம்பிள் தான் உங்களுக்கு. பாருங்க, இல்லை ஆரஞ்சு கலர், டார்க் ஆரஞ்சில் அவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. டிசைன்ஸ், நெக் டிசைன் வந்துருக்கு பாருங்க. ஜுவல்லரி மாடலில் நல்லா இருக்கும் உங்களுக்கு. கோல்டன் கலர், சரிங்களா? இதுலேயே காப்பரும் இருக்குது. இதெல்லாம் காப்பர் டிசைன் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த கலருக்கு ஏற்றாப்புலேயே ஸ்டோன் வச்சுருக்காங்க, எம்ப்ராய்டிங் இந்த கலருக்கு தகுந்தாப்புலேயே இருக்கும் உங்களுக்கு டிசைன்ஸ். இல்லை பக்காவாக இருக்குது. நெக் டிசைனோட ஃபுல் எம்ப்ராய்டிங் ஸ்டோனோட இருக்கும் உங்களுக்கு, ஸ்டோன் மாடல், சரிங்களா? த்ரீ ஃபோர்த் ஹேண்டு, அதுவுமே உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு. உங்களுக்கு ஒரு டென் ருபீஸ்னால் எனக்கு லெஸ் பண்ணலாம். ஒரு ஒரு பீஸ் இல்லாமல் ஒரு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் வாங்குறவங்களுக்கு ஒரு டென் ருபீஸ் லெஸ் பண்ணலாம், அவ்வளோதான். டபுள் எக்ஸ்எல் எக்ஸ்எல் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். மூணு பீஸ் வாங்குறவங்களுக்கு ஒரு டென் ருபீஸ் லெஸ் பண்ணலாம் பீஸ்க்கு. பாருங்க, இது எல்லாமே three fourth hand fancy model உங்களுக்கு. இல்லை ஃப்ரீ சைஸ் டபுள் எக்ஸ்எல், இல்லை ப்ராடாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்க, அட்டகாசமாக இருக்குது டிசைன், நல்லா அருமையாக இருக்கு பாருங்க. லைட் கலர்ஸ் எல்லாமே லைட் கலர்ஸ் தான். இல்லை ஃபுல் ஹேண்டாக ஃபுல் ஹேண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். த்ரீ ஃபோர்த் ஹேண்டு பார்க்குறது த்ரீ ஃபோர்த் ஹேண்டு மாதிரி இருக்கும். ஃபுல் ஹேண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள், நல்லாயிருக்கும் பாருங்க. இது வந்து உங்களுக்கு ஆஃப் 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 ஹேண்டு தான். இது த்ரீ ஃபோர்த் ஹேண்டு உங்களுக்கு. நல்ல டார்க் கலர்ஸ் வந்துருக்கு. நல்ல டார்க் கலர்ஸ், க்ரீன், டார்க் க்ரீனில் அவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் வந்து ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. டபுள் எக்ஸ்எல் சைஸில் நல்லா இருக்கு பாருங்க டிசைன்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன், டார்க் க்ரீனில் ஒரு அருமையான டிசைன்ஸ், நல்லா பக்காவாக இருக்குது பாருங்க. அடுத்து நம்ம வந்து இன்ஸ்கர்ட் போயிடலாம். அடுத்து வந்து இன்ஸ்கர்ட் பார்க்கலாம். இது ரேட் வந்து இதில் செவன் பார்ட் எயிட் பார்ட் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது. ஏழு பாட்டு வந்து நூற்றி நாற்பது ரூபா வரும். எட்டு பாட்டு நூற்றி ஐம்பது ரூபா வரும். கலர்ஸ் பாருங்க, நல்லா பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. பாப்ளின் பாவாடை நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். இப்போ நார்மலாக நூறுரூவாய்க்கு இருக்குது பாவாடை, சரிங்களா? இது வந்து பாப்ளின் உங்களுக்கு நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது. ஏழு பாட்டு நூற்றி நாற்பது, எட்டு பாட்டு நூற்றி ஐம்பது. பாப்ளின் பாவாடை நல்லாயிருக்கும். ஸ்டிச்சிங் நல்லா பக்காவாக இருக்கும். ஓவர்லாக் பாவாடை உங்களுக்கு ஒன் இயர் கேரண்டியோட தரலாம் கண்டிப்பான முறையில். இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து அடுத்து ஃபுல் எம்ப்ராய்டிங் பாவாடை. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் செவன்ட்டி ஃபைவ் வரும். ஒன் செவன்ட்டி ஃபைவ் வரும். கொஞ்சம் நீங்கள் வந்து கரெக்டாக எடுத்தீங்கன்னா ப்ரைஸ் லெஸ் பண்ணி தரலாம். One one sixty one fifty கூட தரலாம்.
பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பாட்டு எட்டு பாட்டு ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஏழு பாட்டு நூற்றி அறுபத்தஞ்சு, எட்டு பாட்டு நூற்றி எழுபத்தஞ்சு, நூற்றி அறுபத்தஞ்சு, நூற்றி எழுபத்தஞ்சு, ஏழு பாட்டு எட்டு பாட்டு. வீடியோக்காக கம்மியாக காமிக்கிறேன். ஏழு பாட்டு எட்டு பாட்டு நூற்றி அறுபத்தஞ்சு, நூற்றி எழுபத்தஞ்சு. பாருங்க, கலர்ஸ்லாம் வந்து ரெயின்போ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வகையான கலர் இருக்கும் உங்களுக்கு. பாருங்க, இப்போ வந்து டிஷர்ட்ஸ் பார்க்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா ப்ரைஸ் தான். நூறுரூவா ஆஃபர் ரேட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே நூறுரூவா தான். ஆஃப் ஹேண்டு ஆஃப் ஹேண்டு பொறுத்தவரை நூறுரூவாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்கோம். நூறு நூறு இதெல்லாம் வந்து ஜஸ்ட் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ், எழுபத்தி அஞ்சு. எல்லாமே நூறுரூவா, நூறுரூவா தான். எல்லாமே நூறுரூவா ப்ரைஸ், ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டு இருக்கு பாருங்க. நம்ம கடையில் தான் நூறுரூவாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே ஸ்டாக் கிளியரன்ஸ் சேலு நூறுரூவாய்க்கு, எல்லாமே நூறுரூவா. அதான் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். லைக்ரா மெட்டீரியல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு எல்லாமே நூறுரூவா, நூறுரூவா ப்ரைஸ். டிஷர்ட்ஸ் எல்லாமே நூறுரூவா. ஆஃப் ஹேண்ட் நூறுரூவா, ஆஃப் ஹேண்ட் டிஷர்ட் நூறுரூவா, நூறுரூவா தான். டிஷர்ட்ஸ் எல்லாமே நூறுரூவா தான். சரிங்களா? ஆஃபர் ப்ரைஸு. இதுதான் கொஞ்சம் குவாலிட்டி பிராண்டட் மட்டும் ஒன் நூற்றி ஐம்பது ரூபா வரும். ஆஃபர் ப்ரைஸ் டிஷர்ட் நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது ரூபா வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான், அடுத்த ரேட் மாறிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த ஆஃபர் வந்து ஒரு மாதத்துக்கு மட்டும்தான். நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது ரூபா வரும் உங்களுக்கு. நூற்றி ஐம்பது, ஒன் ஃபிஃப்டி தான். நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது ரூபா. Full hand M L X L double X நூற்றி ஐம்பது ரூபா, வெறும் நூற்றி ஐம்பது ரூபா ஃபுல் ஹேண்டு. எங்கேயுமே கிடைக்காத ரேட்டு உங்களுக்கு. நூற்றி ஐம்பது ரூபா தான். M L X L double X L வரைக்கும். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறுவா வரும். Two hundred offer price. Brand உங்களுக்கு குவாலிட்டி இது வந்து எல்லாம் ஒன் இயர் கேரண்டியோட தரலாம். அதுவும் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு உள்ளதும் இது உங்களுக்கு பிராண்ட் லுக் இருக்கும் உங்களுக்கு. நூ இது வந்து இரநூறுவா வரும். இப்போ உள்ள பாப்கார்ன் மெட்டீரியல் இல்லை இரநூறுவா வரும் உங்களுக்கு. ஃபுல் ஸ்லீவ் பக்காவாக இருக்கும். டிசைன்ஸு சைஸு எல்லாம் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. எம்எல் எக்ஸ்எல் மூணு சைஸ் அவைலபிளாக இருக்குது இதில். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டன்ஸில் இருக்குது, ஷர்ட் ஷர்ட் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி டிஷர்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு இரநூறுவா தான் வரும். எல்லாமே இரநூறுவா. இப்போ காட்டுறது எல்லாமே two hundred rupees cotton, two hundred rupees காட்டன்ஸும் அவைலபிளாக இருக்குது நம்மள்ட்ட. டூ ஹண்ட்ரட், இரநூறுவா, வெறும் இரநூறுவா. முந்நூறுரூவாய்க்கு வித்த டிஷர்ட் இரநூறுவா. எல்லாமே ஆஃபர் ப்ரைஸு. இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா தான் வரும், நூற்றி ஐம்பது. இது வந்து உங்களுக்கு எக்ஸல் சைஸு இல்லை ஃப்ரீ சைஸ். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா double X L, triple X L, four X L வரைக்கும் இருக்குது. அது ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வரும், டூ ஃபிஃப்டி வரும். இது M L X L just two hundred. பாருங்க, டிசைன்ஸ் நல்லா நியூவாக இருக்கும். வெறும் இரநூறுவாய்க்கு இந்த டிசைன் யாரும் தராங்களான்னு சொல்லுவாங்க. இல்லை, வெறும் இரநூறுவா, டூ ஹண்ட்ரட் ருபீஸ். எல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா வரும் உங்களுக்கு. நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நிறையா இருக்கும் உங்களுக்கு. டூ ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு. டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பக்காவாக இருக்கும்.
Two hundred two hundred two hundred rupees. All T-shirt two hundred, full sleeve new model two hundred rupees. இல்லை உங்களுக்கு பிராண்ட் லுக் இருக்கும். குவாலிட்டி ஒன் இயர் கேரண்டியோட தாராளமாக தரலாம். இதெல்லாம் வந்து நூற்றி ஐம்பது ரூபா தான் வரும். Just one fifty one fifty rupees new model one fifty. Pure black இருக்குது, அவைலபிளாக இருக்கு நம்மள்ட்ட. Pure black just two hundred, one fifty இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஃபுல் ஹேண்ட் ஃபுல்லாகவே one fifty two hundred one fifty two hundred எல்லாம் எல்லாம் ஒன் ஃபிஃப்டி தான் வரும். Offer rate offer rate two one fifty வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது இரநூறு ரெண்டு ரேஞ்சில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா எம்எல் எக்ஸ்எல் மூணு சைஸ் வரும் உங்களுக்கு. Over size T-shirt, five sleeve T-shirt just two hundred one fifty rupees. இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி, ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி வரும் உங்களுக்கு. One fifty one fifty two hundred ப்ரைஸில் ஃபுல் ஸ்லீவும் அவைலபிளாக இருக்குது, ஃபைவ் ஸ்லீவும் அவைலபிளாக இருக்குது. ஃபைவ் ஸ்லீவ் இதெல்லாம் டூ ஹண்ட்ரட் தான் வரும். ஃபுல் உங்களுக்கு பேக்கு பேக் டிசைன் வரும் உங்களுக்கு. இது எல்லாமே வந்து இரநூறுவா உங்களுக்கு. Free size M L X L X L சைஸாக நல்லா ஃப்ரீயாக இருக்கும், நல்லா ப்ராடாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்க, ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் வரும். எல்லாம் பேக் டிசைன் வந்துடும் உங்களுக்கு. Just two hundred two hundred rupees one fifty ருபீஸும் அவைலபிளாக இருக்குது. Just two hundred just two hundred just two hundred எல்லாமே டூ ஹண்ட்ரட் தான் உங்களுக்கு. ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ், எல்லாமே offer price offer price two hundred rupees. பாருங்கள், இவ்வளோ அருமையாக இருக்கும். டிசைன்ஸ் நல்லா நியூவாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாம் ஸ்டாக்ஸ் இருக்கிற வரைக்கும் தான் இந்த ரேட்டு. ஸ்டாக்ஸ் இருந்தோன்னே ரேட் எக்ஸஸ் ஆயிரும் கண்டிப்பான முறையில். எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டென் பர்சன்டேஜ் மார்ஜினில் தான் எல்லாமே செல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டென் பர்சன்டேஜ் பாருங்கள், டிசைன்ஸ் நல்லா இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே இந்த ஆஷ் கலர் தான் அதிகமாக வரும். இந்த மாடல்லாம் ஆஷ் கலர் நிறையா வரும். ஃபுல்லாகவே கட்டு கட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஃபுல் ஸ்லீவு, காலரு எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ரேட்டு எல்லாமே நூற்றி ஐம்பது இரநூறுவா ரேஞ்சு தான் உங்களுக்கு. எல்லாமே one fifty two hundred range தான் எல்லாமே உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலர் டிஷர்ட்ஸ் இருக்குது. காலர் டிஷர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலர் டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா ரேஞ்ச் தான் எல்லாமே நம்மகிட்ட. எல்லாம் வந்து உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா வரும். நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது இதெல்லாம் இரநூறுவா வரும். இரநூறுவா காலர் டிஷர்ட் எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா காலர் டிஷர்ட். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் வரும் உங்களுக்கு. டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் வரும். Just one fifty just one fifty offer price. M L X L double X L இதெல்லாம் இரநூறுவா வரும் உங்களுக்கு காலர் டிஷர்ட்ஸ். இப்போ நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட்ஸு, ட்ராக் பேண்ட்ஸு இதெல்லாம் இருக்குது. T-shirts, track pant, nighty, maternity wear எல்லாமே இருக்குது. சரிங்களா? நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து நம்ம லாஸ்ட்டாக வந்து ட்ராக் பேண்ட் பார்த்துடலாம். ட்ராக் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு இரநூறுவா வரும் உங்களுக்கு. டூ ஹண்ட்ரட் ருபீஸ். சரிங்களா? காட்டனு, உங்களுக்கு பனியன் கிளாத்து, லைக்ரா எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும். Just two hundred. Size X L double X L ரெண்டு சைஸ் வரும் உங்களுக்கு. ஃப்ரீ சைஸ் தான் உங்களுக்கு. சின்ன சைஸுமே இருக்குது உங்களுக்கு. இதெல்லாம் இரநூறுவா வரும் உங்களுக்கு. Two hundred rupees.
உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது. ஒன் ஃபிஃப்டி வரும் உங்களுக்கு. லைக்ரா மெட்டீரியல் நூற்றி ஐம்பது ரூபா. எல்லாமே இப்போ சொல்கிறது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். நூற்றி ஐம்பது. உங்களுக்கு இரநூறுவா வரும். Two hundred rupees. Lycra material one fifty தான் உங்களுக்கு. சரிங்களா? One fifty. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் பார்க்கலாம். த்ரீ ஃபோர்த்து ஷார்ட்ஸ் இது. த்ரீ ஃபோர்த் ஷார்ட்ஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி வரும் உங்களுக்கு. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வரும். ஷார்ட்ஸ்லாம் one twenty five, hundred rupees. இது ஒன் ஃபிஃப்டி வரும் த்ரீ ஃபோர்த்து. இல்லை உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வரும் உங்களுக்கு. ஹோல்சேல் ப்ரைஸ் தான் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். சரிங்களா? நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா shorts, track pant, T shirts, nighty, maternity wear எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கடை வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விளக்குத்தூண், மதுரை விளக்குத்தூண் வந்துடணும். விளக்குத்தூண்ல இருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக தெற்மாசி ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா நவபத்கானா தெரு உள்ள கட்டா உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஏகே அகமது கடை இருக்கு. ஏகே அகமது ரோட்லேயே நவபத்கானா தெருலேயே ஒரு லெஃப்ட் சைடு பத்து கடை தள்ளி, பத்து பன்னெண்டு கடை தள்ளி நம்ம கடை அமைஞ்சிருக்கு. J R Tex twenty nine bar thirty, Navabathkhana தெரு, மதுரை. சரிங்களா? நம்ம கடையில் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பீஸ் இருந்தாலும் நம்ம ஆன்லைன்லையும் செல் பண்ணுறோம், நேரடியாகவும் வந்து வாங்கிக்கலாம். Thank you.